இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தத்தில் போர் நிறுத்தம் ஒன்று அவசியம் என்று ஈரான் அறிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த அறிவிப்பு பகிரங்கமாக வெளியிடப்படவில்லை. என்னாலும் கூட ஈரான் மத்திய கிழக்கு நாடுகளான கட்டார் உட்பட்ட நாடுகளிடம் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் குறித்த நாடுகளுக்கு இருக்கும் நெருக்கமான உறவை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர முடியும் என்று ஈரான் நம்புகிறது. எனவே ஈரான் இந்த நாடுகளை இஸ்ரேலுடன் போர் நிறுத்தத்துக்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு கோரியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் கூட ஈரான் இது தொடர்பாக உத்தியோகபூர்வ அறிவித்தலையும் வெளியிடவில்லை. இதேவேளை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகிறது. ஐந்தாவது நாளாக இன்றும் இரண்டு தரப்புகளும் மோதிக்கொள்கின்றன. இஸ்ரேல் தொடர்ந்தும் ஈரானில் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அத்துடன் ஈரானிய வான்வெளியை தாம் முழுமை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதாக இஸ்ரேல் கூறுகிறது. அதே நேரம் ஈரானும் பதில் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதன் காரணமாக இரண்டு நாடுகளிலும் உள்ள பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். இதற்கிடையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் போது ஈரானிய ஒளிபரப்பு நிறுவனமான அரச நிறுவனம் ஒன்றில் நேரடி ஒளிபரப்பு தடைப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தின் போது இஸ்ரேலுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்த பெண் தொகுப்பாளர் ஒருவர் தாக்குதல் இடம்பெற்ற வேளையில் எவ்வாறு அங்கிருந்து வெளியேறி சென்றார் என்பதை காணொலி காட்சிகள் காட்டியிருக்கின்றன. இது தற்போது சர்வதேச ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் முக்கிய காணொலியாக விளங்குகிறது.
که شنیدید صدای متجاوز به خاک وطن، صدای متجاوز به صدای حق و حقیقت است. آنچه که ملاحظه کردید، صدایی که شنیدید، فضای غبارآلود استودیو.
இலங்கையின் வரலாற்றில் அதிக தொகை அதிர்ஷ்ட லாப சீட்டு பரிசு வெல்லப்பட்டிருக்கிறது. நேற்றிரவு அரசு தொலைக்காட்சியில் இடம்பெற்ற சீட்டிழப்பின் போது இந்த தொகை வெல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் 47 கோடி ரூபாய் பரிசு வெல்லப்பட்டிருக்கிறது. தென்னிலங்கையின் குருநாகல் கொக்கரல்ல என்ற பிரதேசத்தில் இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த சீட்டுக்கு உரியவர் அல்லது இந்த பணப்பரிசை வென்றவர் யார் என்ற விவரம் இதுவரை தெரியவில்லை. ஏற்கனவே இலங்கையை பொறுத்தவரையில் 27 கோடி ரூபாயை அதிகமாக வெல்லப்பட்ட பணப்பரிசாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.